தெரியுமா?
எப்படி எப்படி ஐயா?
முல்ல மலர் பறித்து அம்மாவும் முடியில் சூட வந்தேன். முல்ல மலர் பறித்து அம்மாவும் முடியில் சூட வந்தேன்.
அங்காளி.
மல்லி மலர் பறித்து அங்காளம்மா மாலை சூட வந்தேன்.
ஆஹா.
அம்மா மல்லி மலர் பறித்து அங்காளம்மா மாலை சூட வந்தேன். அந்த செஞ்சி மலையோரம் எரிக்கர காத்தடிக்குதடி.
ஓஹோய்.
செஞ்சி மலையோரம் எரிக்கர காத்தடிக்குதடி. திருவண்ணாமலை கிழக்கிலே உன் கோவில் தெரியுதடி. அங்க திருவண்ணாமலை கிழக்கிலே உன் கோவில் தெரியுதடி.
அங்காளி.
அம்மா அம்மா அங்காளம்மா அருள் தருவாளா.
தாயே.
அம்மா அம்மா அங்காளம்மா அருள் தருவாளா. ஆதரிக்க வந்தவளே அருள் கொடுப்பாளா. அம்மா ஆதரிக்க வந்தவளே அருள்.